வணக்கம் மக்களே, இந்த வாரம் வாரம் ஒரு கோயில் தொடர்ல ராம பக்தன், வீரத்திற்கு வித்திட்டவன், வெற்றியின் உருவமானவனாக விளங்கும் நம்ம ஆஞ்சநேயரை பற்றி தாங்க பார்க்க போறோம். அஞ்சனை தேவிக்கும் வாயு தேவனுக்கும் மார்கழி மாதம் அமாவாசை தினத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். பிறப்பிலிருந்து ராமபக்தன், ராமநாமத்தை மட்டுமே ஜெபிப்பவர். தன் நெஞ்சை பிளந்து ராமனையும் சீதையையும் காட்டி இவர் ராமனின் மீது கொண்ட பேரன்பை உலகிற்கே உணர்த்தியவர். சிறு வயதில் அனுமன் சூரியனை பழம் என நினைத்து சாப்பிட நினைத்த போது இந்திர தேவன் அதனை தடுக்க அதனால் அனுமன் மயக்கமடைந்து விடுகிறார். இதனை கண்ட வாயு பகவான் காற்றை நிறுத்த பிரம்மதேவர் அனுமனை குணமடைய செய்து யாராலும் வெல்ல முடியாதவராக விளங்குவாய் என்று அவருக்கு வரமளிக்கின்றார். மற்ற தேவர்களும் தனித்தனியாக வரமளித்துள்ளனர். இதனால் வீரத்திலும் விவேகத்திலும் அனுமன் சிறந்து விளங்குவதாக சொல்லப்படுகிறது. சீதையிடமிருந்து சிரஞ்சீவி என்ற வரம் பெற்றவர். ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் என்னும் ஒரு காண்டமே அனுமரை போற்றியும் அவரின் ராம பக்தியை போற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராமநாமம் ஒன்றே போதும், வேறு எந்த உலக பதவியும் தேவையில்லை என்று இறுதி வரை ராமனுக்கு பக்கபலமாக நின்றும் இன்றளவிலும் ராமநாமம் ஒலிக்கும் இடத்திலும் ராமநாமத்தை போற்றுபவர்களையும் கைவிடாது அவர்களிடத்தில் துணையாக நின்று காத்து வருகிறார் நம்ம ஆஞ்சநேயர். ராமாயண காலத்தில் சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்து வந்த ஆஞ்சநேயர் லட்சுமணனை குணமாக்கிவிட்டு மலையை அதே இடத்துக்கு வைத்துவிட்டு அங்கிருந்து ஒரு பெரிய சால கிராமத்தை பெயர்த்து எடுத்து வந்துள்ளார். அந்த நேரத்தில் சூரியன் உதயமாக வான்வழியாக வந்து கொண்டிருந்த ஆஞ்சநேயர் கையில் இருந்த சால கிராமத்தை கீழே வைத்துவிட்டு சந்தியாவந்தனத்தை முடித்துள்ளார். கீழே வைத்த சால கிராமத்தை மீண்டும் எடுக்க முயன்ற போது அவரால் அதை தூக்கிச் செல்ல முடியவில்லை. அப்போது ராமனுக்கு செய்ய வேண்டிய பணிகளை முடித்து வந்து எடுத்து செல்கின்ற ஒரு வான்ஒலி கேட்க ஆஞ்சநேயரும் அந்த சால கிராமத்தை அதே இடத்தில் வைத்துவிட்டு சென்றுள்ளார். போரில் ராமர் வெற்றி பெற்று சீதையை மீட்டு வந்த பிறகு ஆஞ்சநேயர் சால கிராமத்தை வந்து பார்க்க சால கிராமம் நரசிம்மராக மாறி ஆஞ்சநேயருக்கு காட்சியளித்துள்ளார். அனுமனும் கைகூப்பி அவரை வணங்கி நின்றுள்ளார். இன்றும் நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் 18 அடி உயரத்தில் கம்பீரமாக நரசிம்மரை கைகூப்பி வணங்கியபடி ஆஞ்சநேயர் நின்று பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்தீங்கன்னா மேற்கோபுரமே இருக்காதுங்க. மழை வெயில்னு பாராம ஆஞ்சநேயர் நரசிம்மரை வணங்கியபடி நிற்கின்றார். உலக புகழ்மிக்க கோயிலாக நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் விளங்குகிறதுங்க. இங்க இருக்க ஆஞ்சநேயர் தான் இந்தியாவிலே மிகவும் உயரமான ஒரே கல்லாலான 18 அடி சிலையில் மிக பிரம்மாண்டமாக காட்சி தராருங்க. இங்கு ஒரு தினத்தில் 4 வேளை பூஜைகள் மிக சிறப்பாக செய்யப்படுகிறதுங்க. இங்கு ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றுவது மிகவும் சிறப்புங்க. அது மட்டுமல்லாமல் துளசி மாலை, வெற்றிலை மாலை சாற்றி பக்தர்கள் வழிபடுகின்றனர். நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் 18 அடி உயரத்தில் இருந்தாலும் அவருக்கு சந்தன காப்பு, வெண்ணெய் காப்பு, வெள்ளி அங்கி, முத்தங்கி, தங்க கவசத்தில் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு அவ்வப்போது அருள்பாலிப்பாருங்க. கோயிலானது காலை 6:30 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், பின்னர் 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரையும் நடை திறக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, பழனிமலை முருகர் கோவில் இருப்பது போலவே நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலும் தங்கத்தேர் இருக்குங்க. சில முக்கிய விசேஷ நாட்களில் தங்கத்தேர் ஊர்வலம் மிக சிறப்பாக நடைபெறுங்க. காரிய தடைகளை நீக்கி வெற்றியை பெற்றுத் தருபவர் ஆஞ்சநேயர். ராமநாமத்தை போற்றி ஆஞ்சநேயரை வழிபட்டால் வாழ்வில் வெற்றி நிச்சயம். குறிப்பாக அனுமன் ஜெயந்தி அன்று 1,00,008 வடமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு ஆஞ்சநேயர் 1,00,008 வடமாலைகளோடு பக்தர்களுக்கு காட்சி தருவது இங்கே மிகவும் சிறப்புங்க. இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி அனுமன் ஜெயந்தி அன்று மிக சிறப்பாக அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுவதுங்க. கோயிலே வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்கள் அலை கடலென திரண்டு வந்து ஆஞ்சநேயரை தரிசிப்பார்கள். மறக்காம அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் செஞ்சுட்டு போங்க. நம்ம namakkal all சேனலை Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க.